இந்த ஒரு வீடியோவில் எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது ஃபர்ஸ்ட் பேபிக்கு பெயின் வரல. எப்படி பெயின் வர வச்சு என்னோடய ஃபர்ஸ்ட் பேபியை சுகப்பிரசவம் பண்ண வச்சாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. கொடுத்த தேதி அன்னைக்கு எனக்கு பிரசவ வலி வரல அப்படின்றதுனால நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டோம். நாங்கள் நார்மலாக பார்க்குற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த வசதி இல்லை அப்படின்றதுனால எங்களுக்கு கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. போனதுமே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு உடனே பிரசவ வார்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. பிரசவ வார்டுக்கு போனதும் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு நைட்டி போட்டுட்டு வர சொல்லிட்டாங்க. கையில் டிப்ஸ் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் பெயின் வரதுக்காக நமக்கு டியூப் வைப்பாங்க. டியூப் வைக்கும் போது கொஞ்சம் பெயினாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றும் தெரிஞ்சுக்காது. அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு போக சொல்லிருவாங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு பெயினே. எனக்கு நைட்டு ஒரு 10 மணி போல் வச்சாங்க. எனக்கு 11 மணிக்கெல்லாம் கர்ப்பப்பை வாய் திறக்க ஆரம்பிச்சதுனால பெயின் ஆரம்பிச்சிடுச்சு. நான் எனக்கு விடிய காலம் வரைக்கும் நடக்க தான் சொன்னாங்க. கொஞ்ச நேரம் படுத்தோம். படுத்துமே ஒன்றும் தூக்கம்லாம் வரல. பெயின் தான் அதிகமாக இருந்தது. காலையில் 6 மணி வரைக்குமே நடந்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறமா டியூப் அதுவே விழுந்துருச்சு. டியூப் விழுந்ததுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டியூப் விழுந்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் சொன்னதுக்கு அவங்க இன்னொரு தடவை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு நோட்டில் எழுதி கொடுத்துட்டாங்க. உடனே எழுதி கொடுத்ததுமே போய் பெட்டில் படுக்க சொல்லிட்டாங்க. பிரசவ வார்டில் போய் படுத்ததும் இன்னும் கொஞ்சம் வலி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கையில் நமக்கு போட்டிருப்பாங்களே டிப்ஸ், அதில் ஒரு வலி ஊசி போட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பெயின் இன்னும் அதிகமாச்சு. அதுக்கப்புறமா நார்மலாகவே டெலிவரி ஆகிடுச்சு குழந்தை. அதுக்கப்புறம் ஸ்டிச்சஸ்லாம் பண்ணிவிட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ் கழித்து தான் எங்களுக்கு பெட்டு மாற்றினாங்க. இப்படி வலி வர்றதுக்கு காரணம் வந்துட்டு நீங்கள் வேலை செய்யாமல் இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. என்னுடைய டெலிவரி அப்போ என்னோடய ஃபர்ஸ்ட் பேபிக்கு முழுக்க நான் அவ்வளோ வேலை செஞ்சேன். இருந்துமே எனக்கு பெயின் வரல. அதுக்கு முன்னாடி நாள் அவ்வளோ தூரம் நடந்தேன். எப்பயுமே நைட்டு சாப்பிட்டுட்டு நடப்பேன். அதுக்கு முன்னாடி நாள் அவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணியுமே எனக்கு பெயின் வரல. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லையுமே நார்மலுக்கு தான் முடிஞ்ச வரைக்குமே ட்ரை பண்ணுவாங்க. முடியாத பட்சத்துக்கு தான் ஆப்ரேஷனுக்கு போவாங்களே. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம். நார்மல் டெலிவரி பண்ணுறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது. ஊசி போடுவாங்க, ஜெல் வைப்பாங்க, அப்புறம் டியூப் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 விஷயம் தெரியாமல் எவ்வளோ இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ டியூப் வைக்கிறதுல கொஞ்சம் பெயின் இருக்கும். அது உள்ளே போய் நமக்கு அந்த கர்ப்பப்பை வாய் திறக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவும் பொழுது தான் நம்மளுக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகுதே. மற்றபடி நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேணாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.